வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டி ஐம்பத்தி ஒம்பது பதினொன்று டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல் அறுபது ஹெச்பி வரும் ஆறாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் ப்ரேக் சிங்கிள் கிளச்சோடு இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா பேக்கு ஃபுல் டயர் இருக்குதுங்க ஃப்ரண்ட் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ரீபெயின் பண்ண வண்டி தான் ரீசெண்டாக க்ரௌன் கியர்லாம் வேலை பார்த்துருக்கறதாக சொல்லியிருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது பேப்பர் கரண்ட்டில் இருக்குது ங்க மூணு வருஷத்துக்கு எஃப்சி கரண்டில் இருக்குது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பரெலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது ஹெச்எம்டி ஐம்பத்தி ஒம்பது பதினொன்று டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோ விஷயம் ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்